மனோஜை காப்பாற்றுறதுக்காக களத்தில் குதிக்கிற ரோகிணி, முத்து அண்ட் மீனாவுக்கு சப்போர்ட்டிவா சிஐடி வேலை பார்க்குற ஸ்ருதி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மனோஜ் அண்ட் விஜயா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் மீனாவோட நகையை எடுத்திருக்கிறாங்க. அதை சமாளிக்கிறதுக்காக கவரிங் நகையை வச்சு கமுக்கமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது முத்துவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆனால் இதை கையும் களவுமா ஆதாரத்தோட பிடிச்சி மனோஜ் வாயாலேயே உண்மையை வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா முயற்சி எடுத்துட்டு வராரு. ஸோ அந்த வகையில் மனோஜ் போலீஸ் ஸ்டேஷனில் பேசும்போது எடுத்த வீடியோவை வீட்டில் எல்லார்கிட்டையுமே போட்டு காமிக்கிறாரு முத்து. இதை தெரிஞ்சதும் மனோஜ் ஏமாந்து போயிருக்கிறாரு அப்படிங்கிறது ரோகிணிக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் அதை எப்படி சரி பண்ணாரு மனோஜ் அப்படிங்கிறத சொல்ல வரும்போது விஜயா அதை சொல்ல விடாம தடுக்கிற விதமா மனோஜை போட்டு அடிச்சு கடன் வாங்கினியாடா கடன் வாங்கினியாடா அப்படிங்கிற மாதிரியா அழுத்தமா கேட்க அதை சுதாரிச்சுக்கிட்ட மனோஜ் ஆமா அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. அதன்படி உஷாரான மனோஜ் என்னுடைய நண்பன்கிட்ட நான் வட்டிக்கு நாலு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை சமாளிச்சிடுறாரு. ஆனாலும் முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா மனோஜ் மேல இருந்த சந்தேகம் தீரவே இல்லை. உடனே மனோஜ் கடன் வாங்கின அந்த நண்பரை சந்திச்சு விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா பார்க்குக்கு போறாரு முத்து. அங்கே போயிட்டு முத்து மனோஜோட நண்பர்கிட்ட யதார்த்தமா பேசின நிலையில அவர் லட்சக்கணக்கில் கடன் கொடுக்கக்கூடிய தகுதியே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. அத்தோட மனோஜுக்கும் இவர் கடன் கொடுக்கல அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அந்த வகையில் எப்படியும் மீனாவோட நகையை தான் விற்று அதை ரெடி பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கு உடந்தையா அம்மாவும் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத முத்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாரு. இதை மீனா கிட்ட சொல்லி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஐடியா கேட்குறாரு. அதுக்கு மீனா வெத்தலையில மை போட்டு தடவி பார்த்தா யார் எடுத்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி மீனா சொன்னதை கேட்ட முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஐடியா வந்துருச்சு. அந்த வகையில மாந்திரீகம் மூலியமா ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து அதை அந்த வகையில மாந்திரீகம் மூலியமா ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து அதை பூஜை ரூம்ல வச்சா யாரு நகையெடுத்து கவரிங் நகையை வச்சாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா அப்படி எடுத்து மாத்தி வச்சவங்க வாய் இழுத்துக்கிட்டு கோணவாயா மாறிடும் அப்படிங்கிற மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையுமே போய் சொல்றாரு. உடனே விஜயான் மனோஜ் கோணவாய் போல மாறினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு பார்க்குறாங்க. இதை ரெண்டு பேருமே பதற்றத்தோட பயம் கலந்து நிற்கும் போது ரோகிணி களத்துல குதிச்சு ஆட்டையை கலைக்க போறாங்க. அதாவது முத்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலையை பண்ணி உண்மையை கண்டுபிடிச்சிடுவாரு அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்ந்த ரோகிணி விஜயான் மனோஜ் கிட்ட ஜாக்கிரதையா இருக்க சொல்லி சில டிப்ஸ்களையும் கொடுத்து எல்லாரையுமே பிரைன் வாஷ் பண்ணிடுவாங்க. எவ்வளவோ பார்த்த ரோகிணிக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இதுலையுமே பொய் பித்தலாட்டம் பண்ணி அவங்களுடைய தில்லாலங்கடி வேலையை செஞ்சு மனோஜை கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க. ஆனால் இதுக்கிடையில மனோஜ் செஞ்ச சில விஷயங்களை பார்க்கும்போது ஸ்ருதிக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வகையில் மீனாவோட நகை எடுத்து விற்பனை பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த நாலு லட்சம் ரூபாயை கொண்டு வந்திருப்பாரு அப்படிங்கிறத ஸ்ருதி வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை பற்றி ரவி கிட்ட சொல்லி நாம எதுனா ஹெல்ப் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அதுக்கு ரவி, நம்ம எதனா பண்ணி குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துடும், அதனால அமைதியாக இரு, எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதியை அடக்கி வைக்கிறாரு. ஆனாலும் ஸ்ருதிக்கு உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் யார் மேலே தப்பு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சிஐடி வேலை பார்க்க போகிறாங்க. ஆக மொத்தத்தில் தொடர்ந்து முத்து அண்ட் மீனா மட்டும் ஒவ்வொரு முறையுமே அவமானப்பட்டுக்கிட்டு வராங்க. பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி சந்தோஷமாக இருக்கிற Rohini and Manoj and Vijaya யார்கிட்டையுமே மாட்டாமல் இது வரைக்குமே எஸ்கேப் ஆகிக்கிட்டே வராங்க. கண்டிப்பாக இந்த உண்மைகளை எல்லாமே முத்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுவாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.